ஓம் Karuvurar தேவாய நம. ஆடி மாதம் ரோகிணி நட்சத்திரம் மகான் மச்சமுனி சித்தருடைய அவதார திருநாள். அதை முன்னிட்டு ஸ்ரீ கருவூர் சித்தர் பீடம் மற்றும் ஸ்ரீ Karuvurar ஓம்கார பீடம் சார்பாக Guru பூஜையும் அன்னதானமும் நடத்தப்படுகிறது. திருவடி ஞானம் சிவமாக்குவிக்கும், திருவடி ஞானம் சிவலோகம் சேர்க்கும், திருவடி ஞானம் சிறைமலர் மீட்கும், திருவடி ஞானமே தின் சித்தி முத்தியே. குருவின் அடிபணிந்து கூடுவதல்லார்க்கு அருவமாய் நிற்கும் sivam. ஓம் அகத்தியமாரிசி நம என்றென்று ஓது அஷ்ட சித்ததனைவார் ஒழுகிவார். Agathiyar ஏ காசாய வேடமேவார். அப்போது சித்தரெல்லாம் கைகொள்வார்கள். Agathiyar ஏ தண்டனிட்டு மேறு செல்ல யாருக்கும் தடையில்லை அரசே என்பார். Agathiyar தாம் எக்கியத்தில் பிறந்த யோகி 1008 அண்டமெல்லாம் ஆணையாச்சே. காப்பான Karuvurar போகநாதர் கருணையுள்ள அகத்தீசர் சட்டைநாதர் மூப்பான Konganarum பிரம்மசித்தர் முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர் கோப்பான Korakkar Patanjali யார் கூர்மையுள்ள Idaikkadar சண்டிகேசர் வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புத்தானே. ஓம் Agasthiyar திருவடிகள் போற்றி.
ஓம் Agasthiyar திருவடிகள் போற்றி.
ஓம் நந்தீசர் திருவடிகள் போற்றி.
ஓம் நந்தீசர் போற்றி.
ஓம் Thirumular திருவடிகள் போற்றி.
ஓம் Thirumular திருவடிகள் போற்றி.
ஓம் Karuvurar திருவடிகள் போற்றி.
ஓம் Karuvurar திருவடிகள் போற்றி.
ஓம் ராமலிங்கர் திருவடிகள் போற்றி.
ஓம் ராமலிங்கர் திருவடிகள் போற்றி.
ஓம் காகபுஜண்ட திருவடிகள் போற்றி.
ஓம் காகபுஜண்டர் திருவடிகள் போற்றி.
ஓம் கஞ்சமலை Siddhar திருவடிகள் போற்றி.
ஓம் கஞ்சமலை Siddhar திருவடிகள் போற்றி.
ஓம் Kalangi nathar திருவடிகள் போற்றி.
ஓம் Kalangi nathar திருவடிகள் போற்றி.
ஓம் Bogar திருவடிகள் போற்றி.
ஓம் Bogar திருவடிகள் போற்றி.
ஓம் கொங்கண Siddhar திருவடிகள் போற்றி.
ஓம் கொங்கண Siddhar திருவடிகள் போற்றி.
ஓம் Sattamuni Siddhar திருவடிகள் போற்றி.
ஓம் Sattamuni Siddhar திருவடிகள் போற்றி.
ஓம் மச்சமுனி Siddhar திருவடிகள் போற்றி.
ஓம் மச்சமுனி Siddhar திருவடிகள் போற்றி.
ஓம் எண்ணிலா கோடி சித்தர்கணங்கள் திருவடிகள் போற்றி போற்றி.
ஓம் எல்லா கோடி சித்தர்கணங்கள் திருவடிகள் போற்றி போற்றி.
வாழ்கவே வாழ்க என் நந்தி திருவடி, வாழ்கவே வாழ்க மலமறுத்தான் பதம், வாழ்கவே வாழ்க மெய்ஞானத்தவன் தாள், வாழ்கவே வாழ்க மலமிலான் பாதமே. ஓம் Karuvurar தேவாய நம. உயிர்க்கான கருவில் ஆன்மாவானது எப்படி சேர்கிறது? வானில் முடங்கியிருக்கும் ஆன்மாக்களானது இடி மின்னலுடன் பெய்யும் பொழுது மழைநீரில் கலந்து கீழே பூமியை அடைகிறது. தூய்மையான மழை நீரானது எந்த இடத்தில் சேருகிறதோ அதன் தன்மை அடைகிறது. அதாவது செம்மண் நிலத்தில் விழும்போது செம்மையாகவும், கரிசல் நிலத்தில் விழும்போது கருப்பு நிறமாகவும், காடுகளிலும் நதிகளிலும் விழும்போது அவை தூய்மையாகவும் செல்கின்றன. இவ்வாறு நீரானது தாம் செல்லும் வழிகளில் பூமியில் சென்று புல் பூண்டுகளையும் பின் செடி கொடிகளையும் பின் மரங்களையும் உருவாக்கின்றன. அறிவியல் ரீதியாக மழை பெய்யும் பொழுது வானிலிருந்து நைட்ரஜனை எடுத்துக்கொண்டு பூமியை அடையும் போது நைட்ரேட்டுகளாக மாறுகிறது. இந்த நைட்ரேட்டுகளே புல் பூண்டுகளை உருவாக்குகிறது. ஆன்மாக்களானது நைட்ரேட்டுகள் மூலம் புல் பூண்டுகளை அடைகிறது. இந்த புல் பூண்டு செடி மரம் என்று நகராத தாவர சங்கமத்திலிருந்து நகரக்கூடிய உயிரினமாக முதலில் நீரில் மீனாக ஆன்மாக்கள் பிறப்பெடுக்கின்றன. நீரிலிருந்து நிலத்துக்கு வரக்கூடிய உயிரினமாக முதலே ஆமையும், நிலத்தில் தங்கியிருக்கும் முதல் உயிரினமாக பன்றியும், பின் பல பிறப்புகளுக்கு பின் மனிதனாக பிறக்கும்போது சிங்கத்தின் குணம் கொண்டிருந்தான். பின் முழு மனிதத்தன்மையுடன் கொண்ட மனிதனாக பிறவி கொண்டான். இந்த இத்தனை பிறப்புகளிலும் ஆன்மாக்களுக்கு பாதுகாப்பாக உயிர் வாழ்வதற்கு குளிர்ச்சி பொருந்திய சுவாசம் என்னும் திருவடியை sivam கொடுத்தாலும், ஆன்மாக்களானது தன்னை உணர்ந்து சுவாசம் என்னும் திருவடியை வலுவாக பிடித்து பரம்பொருளை அடைவதற்கான ஞானத்தை அல்லது அந்த அறிவை மனித பிறவியில்தான் கிடைக்கிறது. இந்த மனித பிறவியிலும் உடனே கிடைத்து விடுவதில்லை. எந்த மனித பிறவியில் தீவினை குறைந்து நல்வினை அதிகரிக்கிறதோ அந்த மனித பிறவில் சிவத்தை அடைய வேண்டும் என்று முயற்சியை ஆரம்பிக்கிறது. இதில் சிறப்பு என்னவென்றால், எது நோக்கி செயல்பாடு இருக்க வேண்டும் என்று தீர்மானிக்கும் உரிமையை அந்த ஆன்மாக்களுக்கே கொடுக்கப்பட்டது. அதாவது இறைவனை நோக்கி செயல்படுவதற்கும் இல்லை, இந்த உலக இயல்பிலே திருப்பி திருப்பி சுழன்று கொண்டிருக்கும் உரிமையை இறைவன் அந்த sivam நமக்கு கொடுத்திருக்கிறார். நீ என்னை நோக்கி தான் வர வேண்டும் என்று அவர் கட்டுப்படுத்தவில்லை, அந்த உரிமையும் கொடுத்தார். அப்படின்னா சிவத்தினுடைய வேலை என்ன? சிவத்தினுடைய வேலை என்ன? சும்மா இருப்பதுதான் சிவத்தின் வேலை. ஆம், sivam தன்னிடமிருந்து சக்தியை பிரித்து அதன் மூலம் முடங்கி கிடக்கும் ஆன்மாக்கள் செயல்பட்டு பாசத்திலிருந்து விடுபட உடம்பு கொடுக்கப்படுகிறது. மற்றபடி சிவத்தின் நிலை ஏகாந்தமாக சும்மா இருப்பதுதான். இந்த சும்மா இருக்கும் நிலைக்குத்தான் எல்லா ஆன்மாக்களும் செயல்பட வேண்டும். இந்த சும்மா இருக்கும் நிலை பற்றி வள்ளலார் அருமையாக கூறியிருக்கிறார்.
இன்று வருமோ, நாளைக்கே வருமோ, அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எங்கோவே. துன்றுமலை வெம்மாயை அற்று வெளிக்குள் வெளிகடந்து சும்மா இருக்கும் சுகம் என்று சொல்கிறார். சும்மா இரு சொல்லற என்றலுமே அம்மா பொருள் ஒன்றும் அறிந்திலேனே என்று கூறுகிறார் அருணகிரிநாதர். ஆங்காரம் உள்ளடக்கி ஐம்புலனை சுட்டறுத்து தூங்காமல் தூங்கி சுகம் பெறுவது எக்காலம் என்கிறார் பத்திரகிரியார். அருளறிந்து தானாம் அறிவறிந்தே ஆங்கூழ் பொருளறிந்து தான் அடங்கி போகா இருளகலா விம்மாதிருந்து விகற்ப மர ஒன்றாகி சும்மா இருக்கி சுகம். இது சிவபோகசாரம். அந்த சும்மா இருக்கும் நிலையான சிவநிலைக்கு எல்லா ஆன்மாக்களும் கடினமாக செயல்பட வேண்டும். sivam சும்மா இருந்தால் ஆன்மாக்கள் கருவில் எப்படி சேரும்? இதை அடுத்த பகுதியில் பார்ப்போம். ஓம் Karuvurar தேவாய நம.